அண்மை செய்தி, தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு பட்ஜெட் மக்களை மறந்த திமுக அரசின் பட்ஜெட் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். வெற்று காகிதத்தால் பட்டம் விடும் பாசாங்கு வேலை என்றும் அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டு அரசினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து தொடர்பாக பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அறிக்கை வாயிலாக மக்களை மறந்த திமுக அரசின் பட்ஜெட் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் புதிதாக ஒன்பது இடங்கள் தொழிற்பேட்டை அமைக்கப்படும், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, ஈட்டிய விடுவிப்பு சரண் பதினைந்து நாட்கள் வரை பணபலன், பத்து லட்சம் வரை மதிப்புள்ள சொத்தை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பதிவு தொகையில் சலுகை என்பது போன்ற அறிவிப்புகளை வரவேற்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அறிவிப்புகள் எல்லாம் நடைமுறைக்கு வருமா என்ற பலரான கேள்விகள் எழாமல் இல்லை. காரணம், இந்த விளம்பர மாடல் அரசின் கடந்த கால வெற்றி விளம்பர அறிவிப்புகளை என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். புதிய அரசு கலைக்கல்லூரி அறிவியல் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கல்லூரிகளின் கல்வி தரத்தை நிலைநிறுத்த என்ன முன்னெடுப்புகள் எடுக்கப் போகிறீர்கள் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். அடிப்படையான சாலை வசதிகளை கவனிக்காமல் அன்பு சோலை போன்ற போலி அக்கறை காட்டுவது வெற்று அறிவிப்பு ஏன் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு வெற்றிடங்களை நிஜமாகவே நிரப்பும் அறிவிப்பா, இல்லை வழக்கம் போல விளம்பர மாடல் அரசின் வெற்று அறிவிப்பா என்பது போக போகத்தான் தெரியும் என்று சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அவர், அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையில் மேம்படுத்தும் அறிவிப்பெல்லாம் இருக்கட்டும், முதலில் அண்ணா பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவிகளுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அதே போல பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணிகள் விரைவுபடுத்தப்படும் என்ற அறிவிப்பு பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகவே இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மக்களை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டு வெற்று காகிதத்தால் பட்டம் விடு பாசாங்கு வேலையே இந்த பட்ஜெட் அறிவிப்பு. இந்த ஏமாற்று வேலைகளுக்கெல்லாம் மக்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பதிலடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும். இதை இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு விரைவில் உணரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.